அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் வந்து முரட்டு சம்பவம் பண்ணிட்டாருங்க. அதாவது யூடியூப்பை திறந்தாலும் சாட்டை துரைமுருகன் தான், ட்விட்டரை போனால் சாட்டை துரைமுருகன் தான், திமுக காரன் கதறு கதர்னு கதறான், யூடியூப் போட்டுஸ்லாம் கதறு கதர்னு கதறான், ஐயோ சாட்டை துரைமுருகன் சாட்டை துரைமுருகன்ட்டு இன்னொரு பக்கம் பாஜகக்காரனு கதறான். இப்படி எல்லாத்தையும் வந்து கதற விட்டு சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முரட்டு சம்பவம் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்ஐ ஆஃபீஸுக்கு போனார் இல்லையா சோதனைக்கு, காலையில் போனவர் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தான் வெளியே வர்றாரு. 6 மணிக்கு வெளியே வந்தால் கூட வேற லெவலில் அதான் seeman ஓட தம்பிடா, நான் எப்பயுமே seeman ஓட வளர்ப்புடா அப்படிங்கிற மாதிரி கெத்தா நின்று வந்து பேசினார். எனக்கும் இந்த எண்ணெய் இதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது, அது ஏதோ ஒரு வழக்கு என்னை வந்து சாட்சி தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சம்பவம் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த திமுக காரன் இருக்கான்ல தினகரன், அவன் சொன்னதும் பொய், அதே மாதிரி இந்த தினமலர் சொன்னா பாருங்க பிஜேபிக்காரன், அது சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வேற கேஸை நாங்கள் வந்திருக்கோம் போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஏதோ நாம் தமிழர் கட்சியை வந்து இது பண்ண போகிறேன், டேக் ஓவர் பண்ண போகிறேன், அதுக்கு நான் புதிய தலைவராக போகிறேன், seeman ட்ட வந்து கட்சியை வந்து பிடுங்க போகிறேன், என்னமெல்லாம் காலைல சொல்கிறாங்க. அதாவது கட்சியை வந்து உடைக்க போகிறாராம். அதுக்கு தான் வந்து சாட்டை துரைமுருகன் சொன்னார், நான் ஏதோ வந்து திமுகலேருந்து உடஞ்சி போன வைகோ மாதிரியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு வேறு லெவலில் வந்து ஒரு சம்பவம் பண்ணால் உண்மையாலுமே வந்து சாட்டை துரைமுருகன் அந்த அளவுக்கு நம்ம இவங்க சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை உடச்சிருவார். அதெல்லாம் ஏன் தெரியுமா? சாட்டை துரைமுருகன் வந்து எப்படியாவது காலி பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து seeman க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பசங்களால் அதிகமாக நேசிக்கக்கூடிய நபர் வந்து தொண்டர்களால் அதிகமாக நேசிக்கக்கூடிய நபர் வந்து சாட்டை துரைமுருகன் தான். அறியப்பட்ட நபர், மேக்சிமம் வந்து அறியப்பட்ட நபர் seeman க்கு அடுத்து அவர் தான். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்கு ராப்பகலாக வந்து மனுஷன் உழைக்கிறார். நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வந்து ஆட்சி அரியணை ஏற்றிடணும், seeman ஐ வந்து முதலமைச்சர் ஆக்கிடணும் அப்படிங்கிற அந்த தளபதி இருப்பாங்க போல. முதல்ல ஒரு 4 பேர், மெயினாக ஒரு 4 பேர் எடுத்துங்க, 4 தளபதியில் இவர் ஒருத்தராக இருக்கார் சாட்டை துரைமுருகன். அப்போ சாட்டை துரைமுருகன் எப்படியாவது நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேற்றணும், அது பொய் சொல்லணும், அது சீமான்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது இழுக்குது அப்படியே, அதுதான் அவங்களோட எண்ணம், எப்படியாவது கெட்ட பேர் ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சியை விட்டு தூக்கிடணும் சாட்டை துரைமுருகன். அதுதான் அவங்களோட கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயங்குற ஆளா, அதுக்கெல்லாம் வந்து பயப்படுற ஆளா, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு ஓடுற ஆளா, நீ கேஸை போட்டாலே ஓடலை, திமுக ஒரு வருஷம் உள்ள வச்சா அதுக்கே போகல. இதெல்லாம் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலில் ஒரு சம்பவமாக இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.